அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கடகராசி நேர்களே, கடக லக்ன நேர்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக சொல்கிறேன், என்னோடய ரிசர்ச்சில் ஒரு முக்கியமான வீடியோ. கடகராசியை பற்றி நான் ரொம்ப நாளாக பண்ண ஒரு ரிசர்ச்சில் ஒரு முக்கியமான வீடியோ. கண்டிப்பாக இது ஒவ்வொருவருக்கும் மிக மிக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக கேட்டிங்கன்னா ஒரு ஜாதகம் கற்றுக்கிட்ட ஒரு அனுபவமும், ஜாதகத்தில் ஏன் ஃபெயிலியர் வருது அப்படிங்கிற ஒரு அனுபவமும், ஜோசியம் பார்க்கும்போது என்ன தவறு நடந்துள்ளது அப்படிங்கிற ஒரு கிளியரான ஒரு பிக்சர் கிடைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா என்னோடய வீடியோ நிறைய கடகராசினியர்கள் பார்க்குறாங்க. சொல்லப்போனால் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸில் அதிகமாக கடகராசினியர்கள் தான். எனக்கு பிடிச்ச ராசி கடகராசி தான். ஆயிலி நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம். இதை என்னோடய வாயில சொல்லாமல் நான் இருக்கவே மாட்டேன். நான் எங்கே போனாலும் இறைவன்கிட்ட பிரார்த்திக்கும் போது என் மனசில் ஃபஸ்ட்டு தோன்ற ராசி கடகராசிங்கிறது நிறையா பேருக்கு தெரியும். நான் கடகராசி கிடையாது, இருந்தாலும் கடகராசி மேலே எனக்கு அவ்வளோ ஒரு பாசம், அவ்வளோ பிரியம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, கணபதி அக்ரஹாரம் மூவலூர் கோவிலும் நான் போகும்போது கடகராசினியர்கள் சந்தோஷமாக இருக்கணுங்கிறத நிறைய இடத்துல நான் வேண்டியிருக்கேன், நிறைய இடத்துல இதை பதிவு பண்ணியிருக்கேன். நிறையா கடகராசினியர்கள் போயிட்டு வந்து ரொம்ப பாசிட்டிவான ஃபீட்பேக்ஸில் இருக்காங்க. நிறைய கடகராசினியர்கள் சார் எனக்கு கொஞ்சம் எதுவுமே நடக்கலை அப்படின்னு ஒரு சில கடகராசினியர்கள் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில கடகராசினியர்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறாங்க. கமெண்ட் பாக்ஸில் இருக்கக்கூடிய எல்லா மெசேஜும் கண்டிப்பாக நைட்டு 10 மணியாக இருந்தாலும் சரி, 12 மணியாக இருந்தாலும் சரி படிக்காமல் இருக்க மாட்டேன். ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கமெண்ட் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப வேல்யூவான ஒரு விஷயம். அந்த கமெண்ட்டில் என்ன தெரிவிக்கிறீங்களோ அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். இதில் 3 பேர் முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. சார் நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஆப்டாக இருக்குது, எனக்கு அப்படியே நடந்தது போல் இருக்குது, ஆனால் ப்ரெசண்ட்டை பற்றி சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. இது ரொம்ப வேலிடான பாயிண்ட்டாக இருந்தது. இன்னொரு நபர் சொல்லியிருந்தாங்க, எல்லா வீடியோவும் பார்க்குறேன் சார், ப்ரெசன்ட் பாஸ்ட் கரெக்டாக இருக்குது, ஃப்யூச்சருக்கு ஒரு பதில் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுவும் ரொம்ப வேலிடான பாயிண்ட்டாக இருந்தது. மூன்றாவது ஒரு நேர் போட்டிருந்தது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் என்ன செஞ்சாலுமே சரி சார், நான் மந்த்லி ஒரு தடவை ஜாதகம் பார்த்தாலும் சரி, மந்த்லி நானே ஜாதகத்தை கற்றுக்கிட்டு அதில் உண்ட குறைகளை என்னன்னு கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணாலும் சரி சார், இல்லை இந்த கோச்சாரத்தில் எனக்கு கிரகங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறதையும் சரி, ஏற்றுக்கவே முடியல சார். எனக்கு மட்டும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நான் மட்டும் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு ஒருவேளை கடவுள் நம்பிக்கையும் போயிடுது, இந்த ஜாதகத்துக்கு மேலே இருக்கிற நம்பிக்கையும் போயிடுது, இதுக்கு ஏதான ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் 2 பேரை விட அந்த மூன்றாவது நபர் சொன்ன விஷயம் ரொம்ப உள்ள உறுத்திச்சு.
நம்ம கடகராசிக்காக ஒரு ரிசர்ச் பண்ணுறோங்கிறத தாண்டி அந்த மூன்றாவது நபருக்கு நம்ம ஒரு பதில் சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகத்தையும் இறைவனையும் விட்டு நவுந்து விடுவார். அவரை நான் கண்டிப்பாக ஸ்டேபிள் பண்ண வைக்கணும், அவருக்கு அந்த நம்பிக்கையை ஊட்டணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. அற்புதமான இந்த வீடியோவை ஒவ்வொரு கடகராசினியர்களும் பார்க்கும்போது கண்டிப்பாக சந்தோஷம் அடைவீர்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுவேன். உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணால் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் வாழ்க்கையில் ஏதான ஒரு விஷயம் பாசிட்டிவாக நடக்காதா அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஒரு சில பேர் ஜாதகம் பார்த்துருப்பீங்க, இந்த ஒரு விஷயம் நடக்கும், உங்கள் ஜாதகத்தில் யோகம் இருக்குது, அந்த யோகத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஜாதகத்தில் நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் நேரம் சரியில்லை, உங்களுக்கு கொஞ்சம் குழந்தை பிறக்காது, உங்களுக்கு திருமணம் லேட்டாகும், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தோஷங்கள் இருக்குன்னு சொல்லி சில பேர் குழப்பமும் செய்கிறாங்க. அந்த அனுபவத்தை பொறுத்து அவர்கள் சொல்கின்ற விதங்கள் சில பேருக்கு நடக்குது, சில பேருக்கு நடக்காமல் இருக்கு. நான் சொல்கிற யூடியூப் சில விஷயங்கள் கூட ஒரு சில பேருக்கு அப்படி இருக்கும், ஒரு சில பேருக்கு இப்படி இருக்கும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியில் கொடிகட்டி பறப்பாங்க, காசு பணம்லாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒரு அதே அமைப்பில் ஒரு ஜாதகருக்கு பிரச்சனைங்கிறது அதுக்கு மேலே இருக்கும். இவருக்கு கொடி கட்டி பறக்கிறாங்கன்னா நடக்க கூட வழி இல்லாமல் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் கிரகங்கள் ஒரே மாதிரி தான் சஞ்சரிக்குது அப்படிங்கிறத தாண்டி கோச்சாரங்கள் அப்படிங்கிறது 30% சார், தசாபுத்தி அப்படிங்கிறது 70%. நான் தசாபுத்தியை பற்றி ஒரு டீட்டெயிலான வீடியோ போடுறேன், அது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பாருங்கள். பட் இந்த தசாபுத்தியை தாண்டி ஜாதகங்களில் என்ன இருக்குது? பணப்பிரச்சனை சரியாகும்னு சொல்லுவோம், பணப்பிரச்சனை சரியாகாது. ஒருத்தங்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லுவோம், அவங்களுக்கு பணம் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். ஏன் ஒரு சில பேருக்கு அந்த அஷ்டம சனியில் காரு பங்களா அப்படிங்கிறது வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா யோகமான நேரம் வரும் அப்படின்னு உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க, அதுலேயே அவங்க காலம் கடந்து விடும். மனிதனாக நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்மளை இந்த தசாபுத்தி தான் வழி நடத்துது. அப்படி ஒரு நேரத்தில் திடீர்னு நமக்கு ஒரு தேவையில்லாத ஒரு ஆக்சிடென்ட்டோ, தேவையில்லாத ஷேர் மார்க்கெட்டில் ஒரு இழப்போ, இல்லை தேவையில்லாத மனைவி நம்மளை விட்டு பிரியிறாங்க. ஒரு சில பேருக்கு குழந்தையே இருக்காது, ஒரு சில பேருக்கு ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ சந்தேகப்படுவாங்க. இன்னும் சில பேர் நல்லா தானே ஜாதகம் பார்த்து வச்சாங்க, நாங்கள் ஏன் டைவர்ஸ் ஆகிறோம்? இன்னும் ஒரு அந்தரங்கமாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, சார் நான் அந்த மாதிரி கிடையாது, பட் ஏன் நான் தப்பு பண்ணுறேன்? எனக்கு குடிக்கணுங்கிற எண்ணம் தோணுது, தம் அடிக்கணுங்கிற எண்ணம் தோணுது, நான் வந்து ஒரு ஆண் மேலேயோ பெண் மேலேயோ ரொம்ப ஆசையாக இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி கேரக்டர் இல்லைனாலும் என்னால் இருக்க முடியல, பணம் கடன் அடைக்க முடியாமல் தலைமறைவு வாழ்க்கையில் இருக்கேன், படிக்க முடியல, வேலை கிடைக்காம நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கேன். ஒரு சில பேர் தவறான தொழில்கள் பண்ணுறோம், அரசு வேலையில் இருந்தும் மனசு நிம்மதி இல்லை. சில பெண்கள் உடல் ரீதியாக பிரச்சனைகளை சம்பாதிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இன்னும் பெண்களை கொடுமைப்படுத்தக்கூடிய ஆண்களும் மனம் புண்படக்கூடிய அமைப்புகளும் சில பேருக்கு ஏற்படுது. திருமணத்துக்கு முன்பே சில பெண்கள் பிரச்சனையை அனுபவிக்கிறாங்க. சில பேர் சடனாக இறந்துடுறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க மொத்த பேரும் இறந்துடுறாங்க. அப்போனா என்ன ஆகுதுன்னா அந்த வம்சமே முடிஞ்சிருது. இன்னும் சொல்ல போனால் ஒரு வீட்டுடைய வம்சம் அப்படின்னா ஆண் வாரிசு தான். ஏன்னா அந்த குலதெய்வம் கண்டினியூ ஆகிறதுக்கு ஆண் வாரிசு வேணும். பெண் வாரிசுன்னா திருமணம் ஆகி போயிட்டாங்கன்னா அவங்க வீட்டு குலதெய்வம் தான் பேசும். ஸோ இப்படி இருக்கும்போது ஆண் இறக்கும் சட்சத்தில் வம்சம் க்ளோஸ் ஆகுதுன்னு அர்த்தம். பெண் திருமணமாகாமல் இருக்காங்கன்னா அந்த வம்சம் க்ளோஸ் ஆகாமல் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வருது அப்படிங்கிறது அர்த்தம். ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக 4 விஷயங்கள் பார்க்கணும் சார். அந்த மீன ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி 4 கட்டத்திலையும் கிரகங்கள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். சனி பகவான் யாரோட சேர்க்கை இருக்கார்? செவ்வாயோட இருக்காரா, சூரியனோட இருக்காரா, இல்லை சனி பகவானுக்கு செவ்வாய் சூரியன் பார்வையில் இருக்கிறதா, பரிவர்த்தனை யோகம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் மெயினாக பார்க்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் விரும்பத்தகாத நிகழ்வுகள், மன வாழ்க்கை பிளவுபடக்கூடிய விஷயங்கள், ஏன் திருமணம் நடக்காமல் இருக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, அதே மாதிரி வாழ்க்கையில பண கஷ்டங்கிறது பிச்சைக்காரனை விட மோசமாக அனுபவிக்கிறது. நல்ல பொசிஷன்ல ஹை லெவல்ல இருக்கிறவங்க சடனா என்னன்னே தெரியாம அவங்க வாழ்க்கை ஒண்ணுமே இல்லாம மாறுது பாருங்க, அதுவும் ஒரு காரணம் தான். எவ்வளவுதான் ஜாதகங்கள்ல யோகங்கள், ஏன் உங்களுக்கு என்ன விதமான, நீங்க நிறைய புண்ணியம் பண்றீங்க, நிறைய பேருக்கு நல்லது பண்றீங்க, உங்க ஜாதக கோச்சாரத்துல குரு அப்படி இருக்காரு, சனி பகவான் இப்படி இருக்காரு, ராகு கேது ஓஹோன்னு இருக்காரு, உங்களுக்கு இன்னைக்கு ராசி பலன் அம்சமா இருக்குன்னு சொல்லும் போது திடீர்னு உச்சத்தில போய் கீழே விழுவுறீங்க பாருங்க. அந்த செயலை நினைக்கும் போது என்ன தோணும்? ச்சே, ஜாதகமும் பொய், ஜோசியரும் பொய், வாழ்க்கையில உட்கார்ந்து ஏந்திரிச்சு கேவலப்பட்டு நிக்கிறோம்னு தோணுமா தோணாதா? எதுலையுமே சில பேர் கடகராசினியர்களுக்கு இந்த ஒரு 4 விஷயம் நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்களேன். உடனடியாக எடுத்தவங்க ஒருத்தவங்க விஷயத்தை செய்ய மாட்டாங்க. அந்த முடிவு எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப திண்டாடுவாங்க. யாரோ ஒருத்தவங்க சொல்கிற மாதிரி இவங்க நடப்பாங்க, எடுப்பார் கைப்பிள்ளையாக நடப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அவ்வளோ ஆக்டிவ்னஸாக இருந்தாலும் தூங்கி எழுவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வர வேண்டிய புகழும் மரியாதையும் பணமும் தட்டி போயிடும். அதுவும் புகழ் ஒரு சில இடத்த கிடைக்கும், வருமானம் இருக்காது. பணம், சுகம், சந்தோஷங்கிறது அறவே இல்லாத நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக கடகராசி நபராக தான் இருப்பாங்க.
அதாவது இதெல்லாம் ஏன் ஏற்படுவது அப்படிங்கிறதுக்கு முதல் விஷயம், முதல் காரணம் முன்வினை பயன்கள் அப்படிங்கிறதா. இந்த முன்வினை பயன்கள் அப்படிங்கிறது என்ன செய்யும்னா, செய்வினை மாதிரிங்க. ஒருத்தங்களுக்கு என்னன்னே தெரியாமல் பிரச்சனை இருக்குன்னா செய்வினைன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி முன்வினை. போன ஜென்மத்தில் நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. போன ஜென்மத்தில் புண்ணியம் செஞ்சவன் ஓஹோன்னு இருப்பான். இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு லக்னத்துலேருந்து 12ஆம் வீட்டில் கேது பகவான் இருந்தால் மறுஜென்மம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுடைய 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம் கெட்டு போயிருந்தால் என்ன சொல்லுவாங்க? உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை தடம் தெரியாமல் மாறுது பாருங்க, அதுதான் இந்த ஜோசியமே பொய்யாக்கிறது. காரணம் என்னன்னா முன்ஜென்ம பகை. சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து நின்னா அவன் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டு பாருங்க, மோசமா இருக்கும். அதே மாதிரி ராகுவோடு சூரியன் இருந்தாலோ இல்லை சனி செவ்வாய் சேர்ந்து இருந்தாலோ எந்த காரிய வெற்றி, அதிர்ஷ்ட வெற்றி எல்லாமே வர்றா மாதிரி வந்து தடையை உருவாக்கிட்டு போயிடும். அதே மாதிரி லக்னாதிபதி அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். 12ல் போய் மறையிறது, 6, 8ல் போய் மறையிறது, இல்லை நீச்சமாறுது, இப்படி ஏதானு ஆயிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு. சில பேருக்கு லக்னாதிபதியே பாதகாதிபதியாக ஆயிடுவாங்க, அதுவே பெரிய ரிஸ்கில் கொண்டு போய் விட்டுரும். அதே மாதிரி இன்னமும் சொல்ல போனால் லக்னாதிபதி பாதகாதிபதியோட சேர்ந்து இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வாழ்கிற வாழ்க்கை வேஸ்ட்டு, எல்லாம் அப்படியே கடலில் பிரிச்ச பெருங்காயமாய் போயிட்டே இருக்கும். யோகம் அப்படிங்கிற விஷயம் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பொறுத்து தாங்க உண்டு. குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்காருங்கிறது தான் ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத சனி பகவானும் செவ்வாயும் சேர்ந்து தான் தீர்மானிப்பாங்க. ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் ஒருவருடைய வலிமையும் பெண் ஜாதகத்தில் செவ்வாய் ஒருவருடைய வலிமையும் கண்டிப்பாக உணர்த்தும். அவங்களோட இண்டிவிஜுவல் கேரக்டர் சொல்றதே இந்த ரெண்டு பேரும் தான். ஒரு ஜோசியன் கணிச்சும் முன்னுக்கு பின்னும் எதுவும் நடக்காமல் போறதுக்கு காரணம் இதுதாங்க. சரி, இதெல்லாம் சொல்லிட்டேன். எந்த பாதையும் சென்றாலும் ஒரு முட்டுக்குட்டை வருது, ஒரு நிழல் போல பிரச்சனை கூட வருது. அதுக்கு முன் ஜென்ம பிரச்சனை தான் காரணம் நான் கண்டுபிடிச்சிட்டேன் சார். நான் இந்த போன ஜென்மத்தில் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேன், என் சுய ஜாதகம் நல்லா இருக்குது, தசாபுத்தி நல்லா இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நான் என்ன சொல்யூஷன் பண்ணணும் அப்படின்னா முதல்ல நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். எங்கு சென்றாலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வாங்கிடாதீங்க கடகராசினியர்களே. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நல்லா கொண்டு போகணுன்னா தாயுடன் அன்பு வேணும். தாய் சாபம் இருந்தால் கடகராசினியர்கள் முடிஞ்சு உண்டா ஓட்டாலும் சரி, நீங்கள் எவ்வளோ குட்டிக்கரணம் போட்டாலும் சரி லைஃப்பில் முன்னேறவே முடியாது. தாய் சாபம் வாங்காதீர்கள், நம்பர் 1. நம்பர் 2, குலதெய்வ அருள் அதிகமாக வேண்டும், நம்பர் 2. நம்பர் 3, அதிகமாக கும்பாபிஷேகம் அட்டன் பண்ணணும். இந்த 3 செஞ்சீங்கன்னா எவ்வளோ பெரிய பரிகாரமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் சரி, அடித்து உடச்சி உங்கள் வாழ்க்கையில் தடம் தெரியாமல் போய்விடும். இதுக்கு மேலே உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்த வீடியோ இதை விட பெஸ்ட்டாக போடுறேன். உங்கள் கேள்விகளுக்கு கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரங்க நல்லா இருக்கணும், அவ்வளோதாங்க. அதுக்கு எந்த விதமான ஆராய்ச்சியிலும் இறங்க தயாராக இருக்கேன். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தேவையான விஷயங்களை கேளுங்க.